அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நேரத்தின் காலத்தின் அருமை கருதி அதர்த்தவர்கள் சமிக்கையின் மூலமாக அடிக்கடி விரலை அசைத்து அசைத்து காட்டுகிறார்கள். அவர் இசையவில்லை, அசையவில்லை, அப்படியே வந்திருக்கிறார்கள். எனவே எழுந்து அவர்கள் யாரும் எல்லாம் கால சூழ்நிலை நல்லா பதிவு. எது எப்படி நடந்தாலும் கூட திருமணம் என்பது ஒரு புதிய உறவை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஒன்று. அந்த நட்புகள் செழித்து விடாமல், சருகி விடாமல், சரிந்து விடாமல் சீராக சிறப்பாக எப்பொழுதுமே அதை தலை தூக்க வேண்டும், நிலை தூக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் ஒரு உறவை கொண்டாடுகிறோம். அது மணமகன் மணமகள் மூலமாக அந்த உறவு ஏற்படுகிறது. அந்த உறவு ஏற்பட்டதற்கு பின்பு நட்புகள் வளர வேண்டுமே தவிர அது தளரக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற விதமான பிரச்சனைகள், குழுக்கள், வாக்கள் இப்படியெல்லாம் ஆரம்பித்து மார்க்க சரீரத்து சட்ட திட்டங்களை அவர் சரியாக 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 நடந்து கொண்டார்கள் என்றால் ஒரு கால் அவர் வாழ்க்கையிலே சரிவு ஏற்படாது, படுவு ஏற்படாது, பிரிவு ஏற்படாது. நட்புகள் தான் தொட்டு தொடர்ந்து வளர்ந்து கொண்டே செல்லும். அல்லாஹ் போதுமானவன். அதே சமயத்தில் ஒன்றை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இருக்கிற இறைவனை நினைப்பு நம்மை சதா நமது உள்ளத்தை ஆர்வம் செய்ய வேண்டும். அல்லாஹ் நினைப்பு ஆர்வம் செய்ய வேண்டும். நாம் எப்படிதான் வெள்ளை உடைகளை தரித்து நறுமணங்களை பூசி வெவ்வேறு விதமான ஆடைகளை அணிந்து அப்படி இப்படி என்று பல தோற்றங்களை நாம் வழங்கினாலும் நாம் வளர்கிறோம் மனக்குப்பையில் தான் வளர்கிறோம். வயிற்றில் இருக்கின்ற மனக்குப்பையில் நாம் வளர்கிறோம். நாடாளும் மன்னனாக இருந்தால் நான்கு முறை வயிற்றோட்டம் எடுத்து விட்டால் அவனை ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று விடுவார்கள். எந்த சிறப்பும் இல்லை. அல்லாஹ்வை நினைப்பது, அல்லாஹ்வை நினைவு எதை ஏற்படுத்த வேண்டும், வாழ்க்கையை சரிப்படுத்த வேண்டும். வர்த்தகம், தொழில், கொடுக்கல் வாங்கல், நல்லது கெட்டது இவற்றையெல்லாம் முறையாக சரியாக நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும். மனைவருடைய உரிமை என்ன, கணவரின் உரிமை என்ன, பெண் கொடுத்தவர்கள் உரிமை என்ன, இப்படியெல்லாம் நம்ம சிந்தனை பண்ணி இந்த நட்பு செலுத்திடக்கூடாது. அப்படியே அவர்கள் ரெண்டு பேரும் வளர்கின்ற பொழுது இந்த இரண்டு குடும்பங்களுமே வளர வேண்டும்.
சருகாமல் ரெண்டு குடும்பங்கள் நட்புகளாக வளர வேண்டும். இப்படியெல்லாம் இது இவ்வளவு இருக்கு. உலமா பெருமக்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த அசரத்து வேற பேச வேண்டிய சூழல் இருக்கு, அசரத்து பேச வேண்டியிருக்கு. எனவே பொதுவான தம்பதிகள் எல்லா வளமும் நலங்களும் பெற்று அந்த போல இறை நினைப்பை நீங்கள் சருக விடாமல், நான் நேற்று கூட தாராபுரத்தில் வந்து பேசுறேன், வயநாடு மக்கள் இப்படி ஒரு சூழலை சந்தித்திருக்க மாட்டார்கள். திக்ர் செய்து தொழுது துவா ஒன்று நான் ஓதுகிற நிசு பதினேழு துவாவை உலகமெல்லாம் இன்றைக்கு பத்தாயிரம் பேருக்கு மேல் கேட்கிறாங்க. நைட்டு இரவு லண்டன், அமெரிக்கா, அந்த காலங்கள்லாம் வித்தியாசம் வேறுபாடாகலாம் இருந்தாலும் கூட கபந்துலா போற கபந்துலா போற அம்மா பேக்கிறோம், உடலா உடலா சத்தம் போடுறோம். ஆனால் காலங்கள் நேரங்கள் வேறுபட்டு அந்த நிலையிலும் கூட அந்த மக்கள் அந்த நேரத்தை அனுசரித்து ஒன்பது ஒன்பது மணிக்கு தயாராகி விடுகிறார்கள். ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் பேர் கேட்கிறார்கள். நாம் என்ன சொல்கிறோம், என்ன சொல்கிறோம் என்றால், இந்த மஜ்லிஸினை நிம்மதியாக கலந்து திக்ருகளை கலந்து துவாக்கள் கலந்து இந்த துவா ஓதிவிட்டு அதையும் கலந்திருந்தார்கள் என்றால் அப்படிப்பட்ட ஒரு சரிவை சந்தித்திருக்க மாட்டவே மாட்டார்கள். ஃபரோன் எப்படிப்பட்டவன்? படைபலம், பணபலம், ஆஸ்தி, அதிகாரம், சொத்து, சுகம் இது போன்றவற்றால் வளர்ந்தவன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொந்த வீடு கூட இளையவர்கள் ஒரே விரிப்பில் பத்தாண்டில் படுத்திருந்தார்கள் வரலாறு சொல்கிறார்கள் ஆணி பெருமக்கள். அவர்கள் வந்து என்ன செய்தார்? அவ்வளவு பெரிய தற்பெருமை உடையவனை சாதா குச்சியை கொடுத்து வாழ்க்கை அசாக்கத்தை வந்து குச்சி போடுவாங்க. எல்லாம் பேசுற தாராளமாக பேசுறாங்க, குச்சி போடுவோம். அந்த குச்சியை வைத்து கடலை படத்தை காப்பாற்றிய இறைவன், அகப்பெருமையில் செல்வச்சரிக்கும் தலைக்கு கிறுக்கு பிடித்த அளந்த துறவனை வீழ்த்த இறைவன் அதற்கு அபயத்திருப்பான். மலையில உட்கார்ந்தாங்கன்னா திக்கு செய்வாங்க, மலையும் திக்கு செய்யும், பறவைகளும் வசீகரமான குரல் எல்லாம் திக்கு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி மலைக்கு நபிமார்கள் சம்பாதித்த எதற்கு சொல்கிறேன் என்றால், அல்லாஹ்வை மறந்த நிலை வருகின்ற பொழுதுதான் மனிதனுக்கு பிரச்சனை வருகிறது. பொழுது குழந்ததா, சந்தா இருக்கிறதா, தொழுகிறோமா, தொழுதானா, போதனையா, புராசை போதனையா, இப்படிப்பட்ட சிந்தனைகள் இந்த குடும்ப சூழல் வளர்ந்தது என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு கால் சரிவு ஏற்படாது. நிச்சயமாக அவர்கள் சரியான முறையில் அவருடைய அரவணைப்பிலும் அன்பிலும் அவர்கள் வாழ்வார்கள், வளர்வார்கள். எனவே இந்த பெருமான தம்பதிகளை பொறுத்தவரையிலே நல்லதொரு சம்பந்தத்தை தேர்ந்து தெரிந்தெடுத்திருக்கிறார்கள். இவர்கள் வளம் பெற நலம் பெற எல்லா வளங்கள் நலங்களும் பெற்று பெருகி வாழ்ந்து வளர்ந்திட அல்லாஹ் இடத்தில் துஆ செய்கிறேன். தாங்கள் துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.